துலாம் ராசிக்காரங்க உள்ள ஒண்ணு வச்சுட்டு வெளியே ஒண்ணு பேசக்கூடியது இவங்களுக்கு பழக்கமே கிடையாது நம்மளால முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு உதவி செய்யும் நினைக்கிறவங்க தான் துலாம் ராசிக்காரங்க நல்லது கெட்டதை முழுசா தெரிஞ்சவங்க சுக்கரனை ராசி அதிபதியாக கொண்டவங்க ஒருத்த வாழ்க்கையில கொடி கட்டி பறக்கிறானா அவனை பார்க்குறவங்க எல்லாருமே அவனுக்கு என்னப்பா சுக்கர உச்சத்தில் இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க என்னதான் சுக்கரனை ராசி அதிபதியாக நீங்க கொண்டிருந்தாலும் உங்களுக்கு வாழ்க்கையில கடந்த காலகட்டங்களில் நிறைய துன்பங்கள் கஷ்டங்கள் எல்லாமே அனுபவிச்சிருப்பீங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஏதாவது வரும்னு பார்த்துக்கிட்டு இருப்பீங்க ஆனா ரெண்டாயிரம் எந்த ஒரு உங்க வாழ்க்கையில் நடந்திருக்காது கடந்த காலகட்டங்களில் எந்த மாதிரி இருந்ததோ அதே மாதிரி தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்கும் நம்ம வாழ்க்கையில் எந்த ஒரு வர வரமாட்டேங்குது மற்ற ராசிக்காரன் நல்லா இருக்கிறாங்க இது துலாம் ராசி முட்டியா இப்படி இருக்குது அப்படின்னு நிறைய பேர் இருக்கிறீங்க வரக்கூடிய நாட்கள் இருந்து உங்களுடைய தலைவிதி அப்படிங்கிறது முழுவதுமாகவே மாறப்போகுது துலாம் ராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க பூப்போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க இதனால் பார்க்குறவங்க எல்லாருமே துலாம் ராசியாக இவங்களுக்கு என்ன பா இருக்கிறாங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க ஆனால் சாப்பாடு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்கக்கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டு தடு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்குன்னு நிறைய பேர் தேடி வருவாங்க வரக்கூடிய நாட்கள் அதாவது பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பதினான்காம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கையுடைய பலன் கிடைக்கப் போகுது இது உங்கள் வாழ்க்கை நிலையவே முழுவதுமாகவே மாற்றப் போகுது குறிப்பாக பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது மிகுந்த ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது ஏன்னா மீன ராசியில் சூரிய பகவான் புதன் பகவான் ராகீத பகவான் சுக்கிர பகவான் சனி பகவான் இவங்க அஞ்சு பேருமே வந்து ஒன்றாக சஞ்சாரம் பண்ணுறாங்க இது ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாகவே பார்க்கப்படுது ஏன்னா கடந்த காலகட்டங்களில் பொருளாதாரத்தில் முன்னேற்றம் இருந்திருக்காது குடும்பத்தில் பிரச்சனை வேலையில் பிரச்சனை தொழில பிரச்சனை இந்த மாதிரி நிறைய சிக்கலை எல்லாமே துலாம ரசிக்கிறாங்க அதிகமாக சந்திச்சிருப்பீங்க ஏன்னா கடந்த காலகட்டங்களில் இந்த பன்னெண்டு ராசியிலேயே மிகவும் மோசமாக இருந்த ராசி அப்படின்னா அது துலாம் ரசிக்கிறார்கள் தான் வரக்கூடிய நாட்கள் இருந்து உங்களுடைய வாழ்க்கை நிலையை முழுவதுமாகவே மாறப்போகுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படிங்கிறது உங்களுக்கு சனிப்பயிற்சி குரு பயிற்சி ராகுகத பயிற்சி மூன்று வருட கிரகங்களுடைய பயிற்சி நடக்க இருக்குது முதலாவதாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனிப்பயிற்சி நடக்க ஸ்டார்ட் ஆகிடுச்சி அதன் பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது வேணும் அப்படின்னா அதுக்கு வந்து குரு பயிற்சி தான் ஏன்னா குரு பயிற்சி மே பதினான்காம் தேதி ஸ்டார்ட் ஆக போகுது இதனால் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்க போது ஏன்னா உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல ஒரு வேலைங்கிறது கடந்த காலகட்டங்களில் இன்னைக்கு வரைக்குமே கிடச்சிருக்காது ஏதோ கிடைக்கிற வேலைக்கு ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கு போய்ட்டு இருப்பீங்க ஆனால் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வேலைங்கிறது இது வரைக்கும் கிடைச்சிருக்கவே கிடைச்சிருக்காது இனி உங்க தகுதிக்கேற்ப ஏற்ப நீங்க ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி இல்ல ஒரு பிரைவேட் ஜாப்போ ஐடி ஜாப்போ இல்ல நீங்க எங்க வேலைக்கு உங்களுக்கு பிடிச்ச ஜாப் ட்ரை பண்ணாலும் நிச்சயமாக அந்த வேலைங்கிறது உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் தொழில இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாம தொழில நீங்க செய்யக்கூடிய முயற்சி அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாகவே மாறும் சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது இதனால வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும் தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் கேதுவால அதனால உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் தொலை கொடுத்துருப்பாங்க இனி அவர்களுடைய தொந்தரவுதே இருக்காது எல்லாருமே வந்து இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் பயப்படுறது ராகு கேது பெயர்ச்சி நினைச்சுதான் ஏன்னா சனி பகவான் பார்த்தீங்கன்னா நல்லது பண்ணுவாரு கெட்டது பண்ணுவாரு ஆனால் கண்டுபிடிச்சலாம் ஆனால் ராகு கேது என்ன பண்ணுவார்னே தெரியாது ஏன்னா ராகு கேது பெயர்ச்சி மே பதினெட்டாம் தேதி நடக்க இருக்குது இது நினைச்சுதான் நிறைய துலாம் ராசிக்காரர்களுக்கு பயமாவே இருக்குது ஆனால் இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து உங்க வாழ்க்கையில் நல்ல நல்ல மாற்றங்களை மட்டுமே தர போறாங்க ஏன்னா கடந்த காலகட்டங்களில் துலாம் ராசிக்காரங்க வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க ஆனால் உங்களுக்கு அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் உங்களை தேடி வந்திருக்கும் துலாம் ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடையே கூட்டிகிட்டு போயிடு நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிடுச்சு உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையுமே தடுப்பதற்காக வந்து உங்கள் கூடுறக்க நபர் வந்து நிறைய பேர் முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்கள் எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் துலாம் ராசிக்காரங்க நீங்கள் என்றைக்குமே மற்றவங்க இருக்க மாட்டீங்க நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் நீங்கள் கொடுத்து கொடுத்து சிறந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க மற்ற ராசிக்காரன மாதிரி என்றைக்குமே சொல்லி கட்ட மாட்டீங்க நீங்களும் ஒரு கம்பெனியில் கிட்டத்தட்ட அஞ்சாறு வருஷமாக வேலை செஞ்சுருப்பீங்க ஆனால் அந்த கம்பெனியில் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு இது வரைக்குமே கிடச்சிருக்காது உங்களுக்கு அப்புறம் வேலைக்கு வந்தவங்களுக்கு பதை உயர்வு சம்பள உயர்வு போன்றவை எல்லாமே கிடைச்சிருக்கும் இதை பார்த்து ரொம்ப வந்து வேதானப்பட்டிருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா சம்பள உயர்வு பதை உயர்வு உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற் கிடைக்க போகுது இனி உங்களுடைய தொழில நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும் உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும் அந்த நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க இருந்து தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் தொழிலை நீங்க செய்யக்கூடிய முயற்சி அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாகவே மாறும் நீங்க செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும் ஏன்னா கடந்த காலகட்டங்களில் திருமண நிலை அப்படிங்கிறது அதிகமாக வந்து அதில் பாதிப்பை அடையக்கூடிய ராசி அப்படின்னா துலாம் ராசிக்காரங்க தான் ஏன்னா திருமணம் வந்து நிச்சயதாரத்தை வரைக்கும் போகும் திடீர்னு யாராவது சொந்தக்காரங்க வந்து ஏதாவது சொல்லி கெடுத்து விட்டுருவாங்க அதுக்கப்புறம் வந்து பெண் பார்ப்பாங்க பெண் வீட்டில் வந்து மாப்பிளைக்கு வசதி இல்லை அப்புறம் சொத்து பத்தி இல்லை ஜாதக பொருந்தில் இந்த மாதிரி ஏதாவது ஒரு ரீசனை சொல்லி துலாம் ராசிக்காரங்களுக்கு திருமண நிலையை வந்து ஏதாவது ஒரு வகையில் தடைப்பட்டே தான் போயிட்டு இருக்கு ஆனால் நீ வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது நிச்சயமாக அமையும் வாழ்க்கை துணையை இழந்த துலாம் ராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலே இருப்பீங்க சரி முப்பது முப்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு என்ன பண்றது பண்ண சொந்தக்காரங்க எதாவது நினைப்பாங்களா இல்ல வந்து தப்பா பேசுவாங்களா இல்லை சமூகம் என்ன நினைக்கும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக வந்து இந்த இரண்டாவது திருமணம் பற்றி நிறைய பேர் வந்து யோசிக்காமல் இருக்கீங்க ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டாவது வந்து இந்த சொசைட்டியை சர்வே பண்றது ரொம்ப ரொம்ப கடினம் கண்டிப்பாக நீ எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயம் அமையும் குழந்தைய பாக்கு மாத்திரையாக இயங்கியவர்களுக்கு நீங்கள் உங்களுக்கும் மேரேஜ் ஆகி அஞ்சாறு வருஷத்துக்கு மேலே ஆயிருக்கும் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத ட்ரீட்மெண்ட்டில் எங்களுக்கு பிள்ளை பேர் பாக்கியமே இல்லை சாமி அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருப்பீங்க அதாவது பார்த்தீங்கன்னா நீ வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு குரு பயிற்சி மூலமாகவும் ராகு பெயர்ச்சி மூலமாகவும் உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனை அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தி ஆகுது ஏன்னா குரு பயிற்சி நடக்க இருக்குது குரு பயிற்சி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டு இருக்கீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு குரு பகவான் அதை நிச்சயம் பெற்று தருவார் விரைவில் உங்களுக்கு பிள்ளை பேர் பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும் காதல் அதிகமாக தோல்வி அடையக்கூடிய ராசியா அப்படின்னா அது பெரும் பெரும்பாலும் துலாம் ராசிக்காரங்க தான் ஏன்னா வந்து காதலிப்பாங்க வீட்டில் போய் சொல்லுவாங்க வீட்டில் கூடிய பேரண்ட்ஸ் ஒத்துக்க மாட்டாங்க அதே அதேமாரி காதல் பண்ணாலும் வந்து அந்த காதல் வந்து திடீர்னு பிரேக்அப் ஆயிரும் இந்த மாதிரி நிறைய சிக்கல் எல்லாமே துலாம் ராசிக்காரங்க சந்திச்சு வந்திருக்கீங்க நீ வரக்கூடிய நாட்கள்ல கண்டிப்பாக உங்கள் காதல் கை கூடும் வீட்டில் போய் சொல்லும்போது போது பெற்றோர் சம்மதத்தோடனே உங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் செய்து வைப்பாங்க பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒரு முறை சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக ஒன்று சேர்ந்து வாழ்வீங்க கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க உங்கள் கிட்ட பணம் வாங்கிட்டு ரொம்ப நாட்களாக வந்து திருப்பி தராமல் இருக்கக்கூடிய உங்கள் நண்பர்கள் சொந்தக்காரங்க உங்களுடைய பணத்தை திருப்பி தர போகிறாங்க சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க உங்கள் தொழிலுக்கு ஏற்ப முயற்சி எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் துலாமராசியை வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் உங்களுக்கு முழுவதுமாகவே மறைய போகுது உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரும் கவர்ந்து எழுப்பிங்க சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் அனைத்தும் கிடைக்க போகுது உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது கடந்த ரெண்டாவ வருடத்தில் இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் குடும்பத்தில் திருமணம் சீமந்தம் புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க கிரகப்பிரவேசம் போன்ற சுப எல்லாமே நடக்கப் போகுது இனி வரக்கூடிய நாட்கள்ல துலாம் ராசிக்காரங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அபரிவிதமான வளர்ச்சியாக இருக்க போது உங்களுடைய சொந்தக்காரங்களும் உங்களுடைய நண்பர்களுமே பார்த்தீங்கன்னா உங்க மீது வந்து பொறாமை கொள்ள போறாங்க முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் ரகசியமா வச்சு பழகிக்கிங்க ஏன்னா எல்லா யாரையுமே எதையுமே நம்பி சொல்லாதீங்க அது என்னதான் பத்து வருஷம் பழக்க பழக்க ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும் இல்லை உற்றாறுண சொந்தக்காரங்களாக இருக்கட்டும் முடிஞ்ச அளவுக்கு இந்த ஒரு தவறை மட்டும் யாருமே செய்யாதீங்க ராசிக்காரங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் பொருளாதாரத்தில் பெரிதாக முன்னேற்றம் இல்லாதனால கடன் பிரச்சனை அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கு நீங்கள் இப்போ போய் ஒரு ராசிக்காரங்களை பார்த்து கேட்டீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு மூணு லட்சம் ரூபாய் கடன் இருக்குன்னு சொல்லுவாங்க எப்படியா அந்த கடன் மட்டும் கட்டி முடிச்சுட்டுனா சாமி என் வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்குவேன் அப்படின்னா துளாமராசிக்காரங்களில் புலம்பல்களாகவே இருக்குது ஏன்னா வரக்கூடிய நாட்களில் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறதுனால நிச்சயம் இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நீங்கள் அடியெடுத்து வைக்கும் போது ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும் உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் துலாம் ரசிக்காரங்களை என்ன நோயினே தெரியாது ஆனால் ஹாஸ்பிட்டல் போனால் ரெண்டாயிரம் மூவாயிரம் செலவாயிட்டே இருக்கும் குழந்தை உடம்பு சரியில்ல அப்பா அம்மா உடம்பு சரியில்ல மனைவி உடம்பு சரியில்லை உங்களுக்கு உடம்பு சரியில்லை இந்த மாதிரி குடும்பம் சார்ந்த உறுப்பினர்களுக்கு மாதந்தோறும் இதற்காகவே வந்து ஒரு ஐயாயிரத்திலிருந்து பத்தாயிரம் வரைக்கும் எடுத்து வைக்கிற நிலைமையில் தான் வந்து துலாம் ரசிக்காரங்க இருக்கீங்க ஏன்னா ராகு கேது பயிற்சி நடக்க இருக்குது உங்களுக்கு முழுவதுமாகவே உடல் சார்ந்த பிரச்சனை அனைத்தும் நிவர்த்தியாக போகுது நீங்க மாணவராக இருக்கும் பட்சத்தில் இந்த வரக்கூடிய பத்தாம் வகுப்பு பதினொன்னாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு தர நினைச்சு நிறைய மாணவர்கள் பயந்துட்டு இருப்பீங்க நம்ம எதிர்பார்த்த மதிப்பெண் வருமா வராதா அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க கண்டிப்பாக நீங்க எதிர்பார்த்த மதிப்பெண் அப்படிங்கிறது நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பாதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க துலாம் ராசிக்காரங்களுக்கு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் நீங்க சனி பகவானுக்கு இரும்பு அகல் விளக்கம் மூலம் நல்லெண்ணத்தீவை மேற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கை கண்டிப்பாக பலமாக மாறும்